ஹாய், ஹலோ, வணக்கம், welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவக்காயை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கோவைக்காய் கோவைக்காய் வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கோவக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது யாருக்குமே தெரியாது. இதை வந்து நான் வந்து பொரியலாக செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. ஆனால் வீடியோ பொரியலாக செய்யும்போது வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஆனால் அதோட பெனிஃபிட்ஸை மட்டும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். கோவக்காயில் அற்புதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கோவக்காயில் இவ்வளோ வந்து சத்துக்கள் இருக்கா, இவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கா, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கோவக்காயை வந்து ரொம்ப சுலபமாக நினச்சிட்ருக்கோம். ஆனால் கோவக்காவை நம்ம ரொம்ப சுலபமாக நினச்சிட்ருக்கோம். ஆனால் கோவக்காய் சாப்பிட்றதுனால இருதயம் மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு மிகவும் நல்லது அப்படின்னு வந்து டாக்டருங்க தெரிவிச்சிருக்காங்க. சிறுநீரக கற்களை வந்து சீராக்கிறதுல கோவக்காய் வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது. இது வந்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுலையும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. சுகரோட அளவை கட்டுப்படுத்துறதுல இந்த கோவக்காய் வந்து ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு காயாக இருக்குது. இது தவிர இருதய நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இருதய நோயாளிகளுக்கு இருதயம் வந்து சீராக வந்து செயல்படுறதுல இந்த கோவக்காய் வந்து ரொம்ப அற்புதமான பொருளாக இருக்குது. இது வந்து உடல் பருமனை குறைக்கிறதுல கோவக்காய் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதீத உடல் சோர்வை வந்து கோவக்காய் தடுக்கிறது. கோவக்காய் சாப்பிட்றதுனால ரொம்ப சோர்வாக இருக்குன்ற கோவக்காய் சாப்பிட்றதுனால அந்த சோர்வெல்லாம் வந்து உங்களுக்கு உடம்புல இருக்க அந்த சோர்வு, டயர்ட்னஸ் அதெல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கோவக்காய்ங்க இது. இந்த கோவக்காய் சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். கோவக்காய் சாப்பிட்றதுனால இந்த சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சீராகிறதுக்கும் கோவக்காய் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனால் வந்து உடலில் உள்ள நச்சுக்களையும் தேவையற்ற நீர்களையும் வெளியேற்ற உதவுகிறது இந்த கோவக்காய். கோவக்காயில் வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருப்பதனால ஒட்டுமொத்த சரும ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நல்லதுங்க இது. கோவக்காயை பற்றி சொல்லிக்கிட்டே போனால் இன்னும் எக்கச்சக்கமாக சொல்லலாம். இந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்போவும் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். Until then, it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.